بسم الله الرحمن الرحيم. عن ابن عباس رضي الله تعالى عنه قال أن النبي صلى الله عليه وسلم احتجم وهو محرم واحتجم وهو صائم متفق عليه. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்தஜம வஹுவ முஹர்ரமுன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஹ்ராம் கட்டிய நிலையிலையும் வ இஹ்தஜம ஹுவ ஸாயிமுன், நோன்பு வைத்த நிலையிலையும் ஹிஜாமா செய்து கொண்டாங்க. கப்ளிங் தெரப்பிங்களா இருக்குல்ல அன்னைக்கு, அதே போல சதையில் இருக்கக்கூடிய இரத்தத்தை அதை உறிஞ்சி எடுத்து அதன் மூலமாக இரத்த அழுத்தங்கள் அதிகமாக ஏற்படும் என்று அந்த காலத்தினுடைய சிகிச்சை முறையில் உள்ளது. அது உடம்பில் உள்ள இரத்தத்தை, சதையில் உள்ள இரத்தங்களை அந்த கப்ளிங் மூலமாக இன்னைக்கு கப்ளிங் தெரப்பிலாம் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நடக்குது. அதே போல அதுக்கு பேர் ஹிஜாமான்னு சொல்லுவாங்க. அந்த ஹிஜாமா என்பதை அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த அந்த சிகிச்சை முறை. அது இஹ்ராம் கட்டிய நிலையிலையும் என்ன பண்ணாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜாமா செய்து கொண்டார்கள். நோன்பு வைத்து கொண்டும் என்ன பண்ணாங்க, ஹிஜாமா செய்து கொண்டாங்க. ஒரு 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 நேரத்தில் ஆரம்ப காலங்கள் எல்லாம் வந்து நோன்பு வச்சுக்கிட்டு ஹிஜாமா எடுக்கக்கூடாதுன்னு அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டம் நடைமுறை கடைசி நேரத்தில் என்ன பண்ணுச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொண்ட இதை கொண்ட ஹதீஸ்கள் எல்லாம் என்ன பண்ணுச்சு, அதுக்கு அனுமதி அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி.
அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, மன் நசிய வஹுவ ஸாயிமுன், ஒரு ஆள் நோன்பு வச்சிருக்கிறாரு, மறந்து அக்கல என்ன பண்ண சாப்பிட்டாரு, அவர் ஷரிப குடித்தாரு, ஃபல் யுத்திம்ம ஸௌமஹு, அவருடைய நோன்பை கம்ப்ளீட் பண்ண சொன்னாங்க. நோன்பை என்ன பண்ண சொன்னாங்க? கம்ப்ளீட் பண்ண சொன்னாங்க. சாப்பிட்டுட்டோம், மறந்து சாப்பிட்டுட்டோம், சாப்பிட்டு முடிஞ்ச நோன்பு போயிடுச்சோ அப்படிங்கிற கவலை இல்லாம சாப்பிட்டதை விட்டுடுங்க. மறந்து செஞ்சதுக்கு எந்த இதுவும் கிடையாது, மறந்து செய்ததுக்கு எதுவுமே கிடையாது. நல்ல தண்ணி வயிறு நிறைய குடிச்சிட்டாரு, குடிச்ச பிறகுதான் நோன்புன்னு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா அந்த நோன்பை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க, விட்டுடாதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபல் யுத்திம்ம ஸௌமஹு ஃபஇன்னமா அத்அமஹு அல்லாஹு வ சகாஹு, அல்லாஹ் அவருக்கு உண்ண கொடுக்கிறான், குடிப்பதற்கும் அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் நோன்பு வச்சிருந்த நிலையில கூட என்ன பண்றான்? அல்லாஹ் அவருக்கு உண்ண கொடுக்கிறான். நோன்பு வைத்திருந்த நிலையில கூட அல்லாஹ் என்ன பண்றான்? அவருக்கு குடிப்பதற்காக வேண்டி தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடியது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பைனமா நஹ்னு ஜுலூசுன் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவையில நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருந்தோம். இது ஜாஅஹு ரஜுலுன், ஒரு மனிதர் வருகிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவைக்கு. ஃபகால சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஹலக்து, நான் அழிந்து விட்டேன் என்று சொன்னார். ஹலக்து, நான் அழிந்து விட்டேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா லக, என்னப்பா ஆச்சு உனக்கு, உனக்கு என்ன ஆகிவிட்டது என்று கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால அவர் சொன்னார், வகஅத்து அலா இம்ரஅதி வ அன ஸாயிம், நான் ரமதானுடைய நோன்பை வைத்து இந்த நிலையில என் மனைவியுடன் நான் சேர்ந்து விட்டேன் என்று என்ன பண்றாரு சொன்னார். அதுதான் நான் அழிந்து விட்டேன், அழிந்து விட்டேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹல் தஜிது ரகபத்தன் துஅதிஹா, ஏதாச்சும் அடிமையை உரிமை கொள்ளக்கூடிய அளவுக்கு ஏதாச்சும் வசதி வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க. ஹல் தஜிது ரகபத்தன் துஅதிஹா, ஏதாச்சும் அடிமையை உரிமை விடுவதற்குண்டான வசதி வாய்ப்புகள் இருக்கா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க. ஆலல்லா என்று அந்த வசதி வாய்ப்புகள்லாம் இல்லை யார சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஃபஹல் தஸ்ததீஉ அன் தஸூம ஷஹரைனி முததாபிஐனி, தொடர்படியாக 60 நோன்பு நோற்பதற்கு உனக்கு முடியுமான்னு கேட்டாங்க. ஒரு நோன்புக்கு என்ன, ஒரு மாத நோன்புக்கு இந்த பிரச்சனைன்னா தொடர்படியாக 60 நோன்பு அப்படிங்கிறது வந்து இல்ல, என்னால் முடியாது யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டார். ஆல ஹல் தஜிது இத்ஆம 60 மிஸ்கீனா, 60 என்ன மிஸ்கீன்களுக்கு, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதற்கு உன்னால் முடியுமான்னு கேட்டாங்க. காலல்லா, என்னால் முடியாது யார சொல்லுதான்னு சொன்னாங்க. கால இஜ்லிஸ், அந்த ஓரமா உட்கார்ந்துக்கோ அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் ஓரமா உட்கார்ந்துக்கோங்க. வமக்கத, அவர் உட்கார்ந்து கொண்டே இருந்தார் கொஞ்ச நேரம். வமக்கத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபபைனமா நஹனு அலா தாலிக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவை இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல உத்தியன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஅர்கின் ஃபீஹி தம்ர் வல் அர்கு மிக்தலுல் லஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு பெரிய கூடை நிறைய என்ன பண்ணாங்க, பேரித்தம்பழம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு பெரிய கூடை நிறைய பேரித்தம்பழம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐன இப்னு ஐன சாயில், ஏதோ கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தார், அவர் எங்கன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு நேரம் கேள்வி கேட்டுட்டு இருந்தாரே, அவர் எங்கன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்டோன்னா, ஆனா யார் சொல்றதா, நான் வந்துட்டேன், நான் தான் யார் சொல்றதா அப்படின்னு சொன்னா, ஹுது ஹாதா, இதை எடுத்துட்டு போப்பா, ஃபதசத்தக பிஹி, ஏழைகளுக்கு தர்மம் செய்து விடு. இதை எடுத்துட்டு போய் நீ செய்த தவறுக்காக வேண்டி இதை தர்மம் செய்து விடு, இந்த கூடை நிறைய உள்ள பேரித்த படத்தை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபகால ரஜுலுன், அந்த மனிதர் சொன்னாரு, அலா அஃகரு மின்னி யா ரசூலல்லாஹ், என்னை விட பரம ஏழை யாருமே இல்லை யா ரசூலல்லாஹ், என்னை விட பரம ஏழை யாருமே இல்லை. ஃபவல்லாஹி மா பைன லஅபியத்துஹா யுரீது ஹரத்தைனி அஹ்லு பைத்தின் அஃகரு மின் அஹ்லி பைத். இந்த மதீனா நான் வசிக்கக்கூடிய இந்த எல்லையிலிருந்து இந்த எல்லைக்குள்ள என்னை விட மிக மிக ஏழை யாருமே கிடையாது யா ரசூலல்லாஹ். பெருச்சம்பழத்தை தர்மம் செஞ்சதுக்காண்டி இவர் சொல்றாரு, இந்த நான் வசிக்கக்கூடிய இந்த எல்லையிலிருந்து இந்த எல்லை, அந்த எல்லைக்குள்ள என்னை விட மிக மிக ஏழ்மையாக உள்ளவர் யாருமே கிடையாது யார சொல்லலாம் என்று அவர் சொன்னார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சிரிச்சிட்டாங்க. சிரிச்சிட்டு ஹத்தா பதஅத் அம்பர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு நல்லா சிரிச்சாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரிப்பாங்க. எப்பொழுதுமே smile மட்டும்தான், புன்சிரிப்பு மட்டும்தான் எப்பொழுதுமே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்சிரிப்புடன் தான் இருப்பாங்க, எல்லா நிலைகளையும் இருப்பாங்க. ரசூலை பார்த்து கொண்டே இருக்கும் போல தோணும். ஏன்னா அவங்க smile, அவங்க நல்ல மலர்ந்த முகம், சந்தோஷமான நிலை என்ன. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாய் பற்கள் அளவுக்கு தெரியும் அளவுக்கு சிரிச்சது சில கட்டங்களில். இந்த இடத்துல கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க. அதுக்கு ஒரு சொன்னாங்க, இத்இமு அஹ்லிக, குடும்பத்தாருக்கு நீங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டாங்க.
நீங்களும் உங்க குடும்பத்தாருக்கும் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொல்லி காட்டினாங்க. இப்படி நோன்பு என்பது சில தவறுகளை செய்யக்கூடிய சமயத்தில் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். இப்படி இந்த நோன்பு வைத்துக் கொண்டு இந்த தவறான நிலை செய்யும் பொழுது ஹலால் தான், ஆனா நோன்பு வைத்துக் கொண்டு இது செய்யக்கூடாது. இது செய்தால் என்ன அப்படின்னா, ஒரு அடிமை கலாச்சாரம் இல்லை நம்மள்ட்ட. அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, தொடர்படியாக ஒரு நோன்புக்கு பகரமாக 60 நோன்பு நோக்க வேண்டும். ஒரு நோன்புக்கு பகரமாக என்ன பண்ணணும்? 60 நோன்பு நோக்க வேண்டும். அப்படி தொடர்படியான நோன்பு, ஒரு நோன்பு விட்டாலும் இல்ல, தொடர்படியான நோன்பு வைக்கணும். அப்படின்னு 60 நோன்பு வைக்க முடியல அப்படின்னா 60 ஏழைகளுக்கு என்ன பண்ணணும்? உணவு கொடுக்க வேண்டும். இதுதான் அதற்குண்டான பரிகாரம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு